Hello friends, welcome to Karthi's Lifestyle. இன்றைக்கி தக்காளி சோறு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். மொதல் வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 3 ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயை நீளமாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு 5 பெரிய தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம நறுக்கி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே பழுத்த தக்காளி தான் இது, சீக்கிரமாகவே மசிஞ்சிரும். நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா கொஞ்சம் நான் நிறையவே ஆட் பண்ணியிருக்கேன். பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலாவும் போட்டாவே சூப்பராக இருக்கும். ஆனால் என்கிட்ட இன்றைக்கி சிக்கன் மசாலா இல்லை, அதனால் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலே அவ்வளோ பொருளையும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயிலே போடணும், அதை மறந்துட்டேன். அதனால் இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம வேக வச்ச சாதத்தை அது கூட கொட்டி கிளறி எடுத்துக்கலாம். நல்லாவே வதங்கிட்டு இப்போ நம்ம வடித்து வச்ச சாதத்தை அதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராகவே இருந்து பிரியாணி டேஸ்ட்டில் இந்த தக்காளி சாதம் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.